பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று. என்னடா இப்படி பாக்குறீங்க? நான் எதுவும் தப்பா சொல்லலையே, எல்லாரும் கொடைக்கானல் போகலாமான்னு கேட்டேன் என்றான் வேந்தன். டேய், நான் என் கதையை சொல்லியும் நீ ஹனிமூன் பிளான் பண்ற பாரு, என்னை கடுப்பாக்காத எருமை. ஹனிமூன் போனா மட்டும் நான் என்ன செய்ய போறேன் என வருத்தமாக கூறினான் நிலவன். ஏண்டா அவனை ஹனிமூன் போக சொன்ன ஓகே, அது என்னடா எல்லாருமே போகலாமான்னு கேட்கிற? அதுக்கு பேரு ஹனிமூன் இல்லடா, ஃபேமிலி மூன் என முறைத்தான் இனியன். அடே, கமிஷனர் கிட்ட கொடைக்கானல் இவங்க மட்டும் போறோம்னு சொன்னாதானே கேள்வி கேட்பாரு. அதுவே நம்ம எல்லாரும் போனா ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியா போறாங்கன்னு கேஷுவலா எடுத்துப்பாருல, அதான் சொன்னேன். ம், எல்லாம் சரிதான், ஆனா எனக்கு இது தேவையா? நான் இப்ப அவசரத்துக்கு அவுட் கோயிங் போகாத ஃபோன் மாதிரிடா. என்னைய கையில தூக்கிட்டு போனா என்ன, ஓரமா வச்சுட்டு போனா என்ன என நொந்தான் நிலவன். டேய், ஹனிமூன் போறது வெறும் தாம்பத்தியம் நடத்த மட்டும் இல்ல, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு பேசி பழகதான் முக்கியமா போறது. கல்யாணம் முடிஞ்ச முதல் நாளே எல்லாம் நடக்காதுடா. நீ வேணா கவுன்சிலிங் சைட் செக் பண்ணி பாரு. முதல் நாள் முக்கால்வாசி ஜோடிகள் முழு தாம்பத்தியத்தையும் அனுபவிக்க மாட்டாங்க. உனக்கு தெரியாதுதான் நிலவா, நீ டாக்டர், ஆனா இங்க வந்ததிலிருந்து உன் தொழிலையே மறந்துட்ட. நார்மல் பர்சன் மாதிரி திங்க் பண்ற. அஃப்கோர்ஸ் நியூ ஹியூமன் தான் அக்செப்டட். ஆனா இந்த ட்ரிப்பை ஜோதியோடு மனசளவில் இணைந்த வாழ்க்கைய அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த பயன்படுத்தி கூட. உங்களுக்குள்ள எந்த ஹைடன்சிக் இல்லாம எல்லாத்தையும் ஓப்பனா பேசி புரிஞ்சுக்கிட்டு உடல் அளவில் இணைவதை பத்தி யோசிங்க. அது ரெண்டு பேரோட ஒரு மனது முடிவா இருக்கணும். அவளுக்காக நீ விட்டு கொடுப்பது எல்லாம் சரிதான், அவ மனசுல இருப்பதையும் பார்க்கணும்ல. ஸோ கொடைக்கானல் போறோம், ஃபன் பண்றோம், ஹாப்பியா சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிறோம் என முடித்தான் வேந்தன். நிலவன் யோசிக்கவும் இனியனும், இவன் சொல்றது எனக்குமே சரின்னு படுது நிலவா, பெரியப்பா கிட்ட பேசு என்றான். ம், உங்க ரெண்டு பேருக்கும் கொடைக்கானல் வர்றது ஓகே தானே? எனக்கு டபுள் ஓகேடா. நானும் தர்ஷியும் ரெண்டு நாள் உங்க கூட ஸ்டே பண்ற ஐடியால தான் வந்தோம். என் பையனுக்கும் தெரியும் அவன் சேஃபா இருப்பான். மெயினா தர்ஷி மண் ஃப்ரீ பண்ண தான் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். ஏன்னா அவளுக்கு சீக்கிரம் ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணணும்டா. வேண்டா, நீ சொல்லவே இல்லை, நார்மல்னு சொன்ன என வருத்தமாக கேட்டனர் இருவரும். இல்லடா, சைட் பை ஆப்ரேஷனுக்கு ரெடியாகிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவளை மனதளவில் சந்தோஷமா பார்த்துக்கணும். ஸோ எனக்குமே தர்ஷியை கொடைக்கானல் கூட்டிட்டு போக தோணுது. ஜாலியா போயிட்டு வரலாம்டா. கண்டிப்பா போகலாம், டோன்ட் வரிடா. இனியன் நீ? ம், நான் மட்டும் வேணான்னு சொல்வேனா? ஓகே, பட் நீங்க எல்லாம் ஜோடியா வரீங்க, நான் பேச்சுலர்டா. சரி சரி, மேட்சிங் பார்த்துடுவோம் வாடா என முதுகில் அடித்தான் வேந்தன். நீண்ட நேரமாகியும் அவர்கள் தனியாக பேசிக் கொண்டிருக்க ரஞ்சித், வேணி, தர்ஷியும் இறங்கி வந்தார்கள். ஜோதியும் இறங்கி அவர்கள் அருகில் சென்றாள். பிறகு விஷயத்தை அனைவரிடமும் கூற வேணி, ஐ ஜாலி தான், எனக்கு டபுள் ஓகே, எப்படியும் ஆஃபீஸுக்கு போட்ட லீவ் இருக்கே என்றாள் மகிழ்ச்சியாக. பரவாயில்லையே, நீ வரலன்னு சொல்லுவியோன்னு பார்த்தேன் வேணி என்றான் வேந்தன். நோ நோ, ஜாலி தான் அண்ணா, மாமா, என்னை பஸ் ஸ்டாண்டில் விடுங்க, நான் ஊருக்கு போயிட்டு நீங்க சென்னைக்கு வரும்போது வந்துடுறேன் என்றான் ரஞ்சித். பிறகு நிலவன் கேட்டும் ரஞ்சித் மறுக்க அவன் இஷ்டத்திற்கு விட்டு விட்டான். ஜோதி, நீங்களா முடிவு பண்ணிட்டு இப்படியே போயிட முடியுமா நிலவன்? வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, அத்தை மாமா கிட்ட பெர்மிஷன் கேளுங்க என்றாள். மற்றவர்கள் சிரிக்க நிலவன், இப்ப புரியுதாடா நான் ஏன் முதல்ல ஹனிமூன் வேணான்னு சொன்னேன்னு? மேடம் ரொம்ப சின்சியர், வீட்டில் அத்தை மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்காம புருஷன் கூடவும் தனியா போக மாட்டாங்க என கிண்டல் அடித்தான். ஜோதி அவனை முறைக்க வேந்தன், சரிடா அங்கிள் கிட்ட விஷயத்த சொல்லு என்றான். துரையின் போன் ரிங் அடித்தது. ஹாலில் தான் அமர்ந்திருந்தார். அரசுவும் அங்கு அமர்ந்திருக்க அப்பத்தா பின்னால் தோப்பு பக்கம் சென்றிருந்தார். ரோசாவும் நாகாவும் ஹாலில் ஓரமாக அமர்ந்து கீரை உருவி கொண்டிருந்தனர். என்ன நிலவன் கூப்பிடுறான் என கூறியபடி போனை அட்டன் செய்து காதில் வைத்தார். நாகாவும் என்னவென்று கணவனையை கவனித்தார். நிலவன் விஷயத்தை கூறவும், அது எல்லாம் வேணாம், வீட்டுக்கு வா, இப்ப எங்கே இருக்கீங்க என கேட்டார். அப்புறம் என்ன, கோவில் பக்கம்னா ஊரு பக்கம் தானே, வாங்க என்றார். என்னவான் தம்பி, என்ன ஆச்சுன்னு கேளுங்க என மனதில் அச்சம் பிறந்திட அரசுவிடம் கூறினார் நாகா. துரை, ஒரு நிமிஷம் இரு என நிலவனிடம் சொல்லிவிட்டு போனை விலக்கி விஷயத்தை கூறினார் அங்கிருந்தவர்களிடம். நாகாவிற்கு கோபம் வர சட்டென்று எழுந்தவர் துரை அருகில் சென்று அவர் கையில் இருந்த போனை வாங்கினார். டேய், போயிட்டு வாங்க, இந்த வயசுல போகாம பின்ன எப்ப போக போறீங்க? ஆனா ஜோதிய கவனமா பாத்துக்க, எல்லாருமே பத்திரமா இருங்க, மூணு நாள்ல சென்னை போயிடுங்க, நாங்களும் வந்துடுறோம் சரியா என்றார் மகனிடம். அம்மா அப்பா என இழுத்த மகனிடம், அவருக்கு வயசாயிடுச்சு, நீ போனை வச்சுட்டு கிளம்பு, அவருக்கு அப்படியே அம்மா புத்தி என்றார். அப்பத்தா இல்லையா, அவங்க தோப்பு பக்கம் இருக்காங்க, தெரிஞ்சா உன் அப்பாக்கு மேல பேசுவாங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான் போனை வைக்கிறேன் என கட் பண்ணினார். ரோசாவும் அரசுவும் சிரித்தனர். துரை, இப்ப இது எல்லாம் தேவையா என்று மனைவியை முறைத்தார். அண்ணா, சின்ன பசங்க போயிட்டு வரட்டுமே, அம்மாக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க என்றார் அரசு. டேய், நீயும் அன்னைக்கு சப்போர்ட்டா? ஐயா, அம்மா நல்லது தானே சொல்றாங்க என்றாள் ரோசா. ஆமா, நான் மட்டும் கெட்டதுக்கு சொல்றேன் பாரு என அதட்டினார் துரை. அண்ணா, அதை விடுங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பத்தி பேசணும், அண்ணியும் இருக்காங்க, வசதியா போச்சு. என்னடா? வேணி பற்றி கூறினார். இனியனின் மனதையும் தெளிவுபடுத்தினார். இப்போ உனக்கு சந்தோஷமா என கேட்டார் துரை. என்ன அண்ணா சொல்றீங்க? இல்ல, இனியன் எங்க கிட்டதான் பாசமா இருக்கான்னு உனக்கு ஒரு வருத்தம் இருப்பதை பார்த்திருக்கேன். ஆனா பாரு, இன்னைக்கு அவன் மனசுல இருப்பதை யார்கிட்ட சொல்லியிருக்கான்னு. போதுமா என சிரித்தார். சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா நான் கேட்டதுக்கு பதில் சொல்லலையே ரெண்டு பேரும். தம்பி, எனக்கு வேணிய முதல் சந்திப்பிலேயே பிடிச்சிட்டு மருமகளா வந்தா வேணான்னு சொல்ல மாட்டேன் என்றார் நாகா. வேணி நல்ல பொண்ணுதாண்டா, பேசுவோம். அம்மா கிட்ட நீங்க தான் சொல்லணும். ம், பேசிடுவோம், கவலைப்படாத, நான் பொறுப்பு என ஆறுதலுடன் உறுதியளித்தார் துரை.
பிறகு அரசு எழுந்து வெளியில் செல்ல ரோசாவும், வேணி நல்லா பேசுற பொண்ணுதாமா, எனக்கு திருப்தியா இருக்கு என கூறிவிட்டு எழுந்து அடுப்படியை நோக்கி நடந்தாள். நாகாவும் எழுந்திட சட்டென்று அவர் அரைப்பக்கம் நடந்த துரை, நாகா ஒரு நிமிஷம் உள்ளவா என அழைத்துவிட்டு அறைக்குள் சென்று விட்டார். நாகா புரியாமல் அதே நேரம் அவரின் நேரடி அழைப்பில் கொஞ்சம் மனமகிழ பின்னாடியே அறைக்குள் சென்றார். நாகா வர காத்திருந்தவர் கதவினை சாத்திவிட்டு, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நானே நிலவன் கிட்ட ஜோதி படிச்சு முடிக்கும் வர அவளை தொடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். நீ என்னடானா ஹனிமூன் அனுப்பியிருக்க, மூளை இருக்கா இல்லையா என திட்டினார். நாகா அவர் கூறுவதை கேட்டு முதலில் அதிர்ச்சியாகி பிறகு அமைதியாய், யாருக்கு மூளை இல்ல, எனக்கா உங்களுக்கா? யாராச்சும் பெத்த மகன்கிட்ட போய் பொண்டாட்டிய தொடாதன்னு சொல்லுவாங்களா என பற்களை கடித்தார். இங்க பாரு, ஜோதி எனக்கு நிலா இடத்தில் இருப்பவள், அவளை தான் நான் படிக்க வைக்கிறேன். அவளை நிலவனிற்கு கல்யாணம் பண்ணி வச்சது குழந்தை பெத்து போடுறதுக்கு இல்ல, அவளுக்கு ஒரு பாதுகாப்பா அவன் இருப்பான்னு தான். அவளோட படிப்பு முடியும் வர வேற எந்த கமிட்மெண்ட்ஸும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்புறம் எனக்கு குற்ற உணர்வா ஆகிடும் என்றார் பொறுமையாக. எங்க இதுல குற்ற உணர்வாக என்ன இருக்கு? இப்ப அவங்க தாம்பத்தியம் வச்சுக்கிட்ட உடனே குழந்தை பிறந்துடுமா? நமக்கு நிலா பிறக்க மூணு வருஷம் ஆச்சா? சரி, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். ஜோதிக்கு இப்பவே இருபத்தஞ்சு வயசு. அவ காலேஜ் முடிக்கும் போது முப்பது பக்கத்துல இருப்பா. அப்புறம் அவங்க குழந்தை பெத்துக்க ஆசைப்பட்டு ஒருவேளை லேட்டானா முப்பதுக்கு மேலாகும். அப்ப போய் யோசிக்க கூடாது, முன்னாடியே பெத்து இருக்கலாமேன்னு. அவங்க கிட்ட நம்ம எதுவும் சொல்ல வேணாம், ரெண்டு பேருமே டாக்டர், அவங்க பாத்துப்பாங்க. சின்ன பசங்க இல்ல. இப்ப அப்படியே ஜோதி உண்டாகிட்டா என்ன, காலேஜ் போகக்கூடாதுன்னு இருக்கா? நிலா வயிற்றில் இருக்கும்போது நான் இங்க பார்க்காத வேலையே இல்லை. ஜோதிக்கு அந்த அளவு கஷ்டம் இல்லை. குழந்தைய பெத்து என்கிட்ட கொடுத்துட்டு காலேஜ் போகட்டும், நான் பாத்துக்கிறேன். கமிஷனர் சார் ரிட்டையர்மெண்ட் ஆகி என்ன வேலை பார்க்க போறீங்க? பேரப்புள்ளியோட பொழுத போக்க வேண்டியதானே என்றால் லேசாக சிரித்தபடி. நாகாவின் பேச்சில் துரைக்கும் சில விஷயங்கள் புரிந்தது. எதையுமே பிளான் பண்ண முடியாது, நடப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்தார். நீ சொல்றதும் சரிதான். ஜோதிக்கு மனசுல கல்யாணமானதால படிப்பு கெட்டுடும்னு தோணிடக்கூடாது, அதான் என் பயம். நிலவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவன் எல்லாத்தையும் சமாளிச்சுப்பான். உண்மைதான், நீ இவ்வளோ தூரம் சொல்றதால எனக்கும் சரின்னு படுது. நான் சொல்றதுக்கு கமிஷனர் தலையாற்றாரே, அதிசயம்தான் என முகத்தை சுளித்தார் நாகா. ஆமா, மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு இங்க யாருக்காக உட்கார்ந்து சோஃபாவை தேய்ச்சிட்டு இருக்கேண்டி என்றார் கடுப்பாக. அதே நேரம் முகத்தில் வெறுப்பில்லாமல், நம்பிட்டேன், அம்மாவுக்காக இருப்பீங்க, யாருக்கு தெரியும் என கேட்ட நொடியில் துரை என்ற மாமியார் குரல் கேட்டது வெளியில். இந்தா உங்க அம்மாக்கு மூக்கு வைத்துட்டு போங்க என கடுப்படித்தார். ரெண்டு நாள் தானே நாகா, பாவம் அம்மா, அப்புறம் உன் கூட தானே இருக்க போறேன் விடு என்றார் சமாதானமாக சிரித்தபடி. கமிஷனர் சார் மருமக சொன்னதால என்கிட்ட பேசுறீங்களா என்ன என கேட்டார் சந்தேகமாக. என் பொண்ணு நிலா மருமக ரூபத்தில் சொன்னதாலன்னு வச்சுக்கோ. நிலாவை பற்றி சொன்னதும் நாகா கண்கள் கலங்கியது.
அவர் அருகில் சென்ற துரை நாகாவை தன் மார்பில் அணைத்து சமாதானம் செய்தார். நான் ஜோதிய நிலா இடத்தில் பார்க்கிறேன் நாகா, அதுக்காக உன் மேல பாசம் இல்லாம இருக்குமா? எல்லாம் இருக்கு, இல்லாமையா உன்னை தனியா இங்க தங்க விடாம கூடவே இருக்கேன். அழாம இரு, நம்ம பிரிஞ்சிருக்க தேவையில்லை. புதுசா வாழ்க்கைய மறுபடியும் தொடங்குவோம். நமக்குள்ள வந்த சண்டையால எங்க நான் உன்னை வெறுத்துடுவேணும்னு பயம், அதான் விலகி தனியா இருந்தேன். ஆனா அதுவும் நல்லதுக்குன்னு இப்ப புரியுது. விலகி இருந்ததால் தான் உன் மேல உள்ள அன்பு குறையாமல் இருந்துச்சு. இனிமே நம்ம பிரிஞ்சு வாழணும்னு அவசியம் இல்லை நாகா, நீ என்ன நினைக்கிற என்றார் மனதார அவரை அணைத்தபடியே. நான் எப்பவும் தனியா வாழ நினைச்சதே இல்லை. ஆனா நீங்க போனப்போ ரொம்ப கஷ்டமாதான் இருந்தது. நீங்க சொல்ற மாதிரி அதுவும் நல்லதுக்குன்னு இப்ப புரியுது என கண்களை துடைத்தபடியே கூறினார். இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறி அவர்களின் புதிய வாழ்க்கையை தொடங்கினர். கார்கள் இரண்டும் கிளம்பியது. கோவிலை தாண்டி கார் செல்ல ஜோதி கோவிலின் ஆலமரத்தினை எட்டி பார்த்தபடி இருந்தாள். அவள் தேடிய தாய் பொன்னியை அங்கு காணும். அதை கண்ட நிலவன், அவங்கள ஹோமிலிருந்து வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க ரிடில் என்றான். ஜோதி கண்கள் கலங்கியது. அவளின் கையினை ஆறுதலாக பற்றினான். கார் கொடைக்கானலை நோக்கி சென்றது. அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு. கார் சீரான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. ரஞ்சித் இடையில் இறங்கி கொண்டான். ஜோதி அமைதியாக இருந்தாள். என்ன மேடம் சைலண்டா வரீங்க என ஆரம்பித்தான் நிலவன். ஒண்ணுமில்ல, எதிர்பார்க்காத பயணம், அதான் நம்ப முடியாம இருக்கேன். அவளின் கையை லேசாக கிள்ளியவன், நம்ப பொண்டாட்டி, இது உண்மைதான் என்றான். ஆ நிலவா, அதுக்காக ஏன் கிள்ளுறீங்க, வலிக்குது என முறைத்தாள். ஏய் லைட்டா தான் கிள்ளினேன், சாரி என அவள் கையை தடவி விட்டான். ஒண்ணு வேணாம் விடுங்க என கணவனின் கையை தட்டிவிட்டு கண்ணாடி வழியே பார்க்க தொடங்கினாள். பாட்டு போடட்டுமா ரிடில்? ம், உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்? பிடிச்சதுன்னு தனியா சொல்ல முடியாது, நிறைய இருக்கு. ஏதாச்சும் ஒன்ன இப்ப சொல்லு, அதை ப்ளே பண்றேன். ம் என யோசித்தவள், நெஞ்சோடு கலந்திடு உறவாலே, காலங்கள் மறந்திடு அன்பே, நிலவோடு தென்றலும் வரும் வேளை காயங்கள் மறந்திடு அன்பே என கண்களை மூடி அழகாக பாடி காட்டினாள். ஏ ரிடில், உனக்கு பாட தெரியுமா? இவ்வளோ சூப்பரா பாடுற, அடிப்பாவி சொல்லவே இல்லை, நீங்க கேட்கவே இல்லை என இதழினை சொல்லித்தாள். எங்க கேட்கறது, இப்படி ஜாலியா டைம் கிடைச்சதானே கேட்க முடியும், நம்ம தான் பேசவே காசு கேட்டோமே என்றார் நக்கலாக. எவ்வளவு காசு கொடுத்தீங்க டாக்டர் சார்? ம், அன்னைக்கு தோப்புக்குள்ளதான் முதலில் கொடுத்தேன். அப்புறம் நைட்டு கோவிலுக்கு போன போது, அப்புறம் கல்யாணத்தின் போது, இப்படி நிறைய கவுண்டிங்கில் கொடுத்துருக்கேன் என்றான் சிரித்தபடி. ஓ, கவுண்டிங் எல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க டாக்டர் சார் என நக்கலாக கூறினாள். What? No no, எல்லாமே பக்கா கவுண்டிங்கில் இருக்குங்க ரிடில் மேடம் என்றான் அந்த அரியா பிள்ளை. வாயிற்குள் சிரித்தவள், நோ கவுண்டிங், அவ்வளோதான். இது சீட்டிங் டி. யாரு சீட்டிங் பண்றா? நான் இல்லை, நீ தான் உன் கவுண்டிங் முடிஞ்சிட்டுன்னு சீட் பண்றல்ல. ஹலோ, நான் ஒன்றும் சீட்டிங் பண்ணலை. நீங்கள் தண்ணி அடிச்சிட்டு வந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? கவுண்டிங் எல்லாமே ஃபினிஷ்டு, நான் சீட்டிங் ஆமே என்றாள் பதிலிற்கு மனதில் சிரித்தவாறு. நிலவனருக்கு ஏன் அப்படி கோபம் வந்ததோ தெரியவில்லை.
ஜோதி மீண்டும் மீண்டும் மது அருந்தியதை பற்றி பேசுகின்றாளே என்ற ஆதங்கம் சினமாக மாறியிருந்தது. ஏ, என்ன சும்மா அதையே சொல்லிட்டு இருக்க? அதான் அத்தனை சாரி சொல்லிட்டேன், இவ்வளவு ஏன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க வந்தேன்ல, மறுபடியும் அதையே சொல்லி கடுப்பாக்குற. ஆமா, தண்ணி அடிச்சிட்டு தான் வந்தேன், இப்ப என்ன அதுக்கு? ஆமா, உன்னை பிடிக்கல, அதான் தண்ணி அடிச்சேன், போதுமா? சும்மா சொன்னதையே சொல்லி உசுர வாங்குற என கத்திவிட்டு காரின் வேகத்தில் தன் மீது கோபத்தை காட்டினான். நிலவா என அதிர்ச்சியானவள் அடுத்து ஏதோ கூற வந்து அப்படியே அமைதியாகினாள். அந்த இரவை ஏன் கூறுகின்றாள்? கவுண்டிங்கில் அந்த இரவிற்கும் என்ன சம்பந்தம் என யோசிக்கவில்லை நிலவன். அவனின் கோபம் புதிதல்ல அவளிற்கு. ஆனால் அதை இந்த நேரத்தில் எதிர்பார்க்காதவள் அப்படியே சிலையாக அமர்ந்திருந்தாள். நிலவன் கார் வேகத்தை கண்ட வேந்தன் போன் செய்தான். டேய், ஏன்டா இவ்வளோ ஃபாஸ்டா போற? ம், ஃபாஸ்டா போனா எப்படி இருக்குன்னு செக் பண்றேன் என்றான் கோபமாக. ஸ்லோவா போ, தர்ஷியை வச்சுட்டு நான் ஸ்பீடா வர முடியாது என்றான் நண்பன். ஓ சாரிடா, புரியுது என வேகத்தை கட்டுப்படுத்தினான். நிலவா என அழைத்தாள் ஜோதி. அவனோ பதில் இல்லாமல் காரை ஓட்டினான். உங்களை தான் கூப்பிடுறேன் நிலவா. அவள் பக்கம் திரும்பவே இல்லை. நான் தான் தண்ணி அடிச்சிட்டு வந்த கெட்டவனாச்சே, என் கூட பேச வேண்டாம், நீ நல்லவளாவே இரு என கூறிவிட்டு அடுத்த வார்த்தை பேசவில்லை. பிறகு ஜோதி கண்களை மூடிக்கொண்டு பின்பக்கமாக சாய்ந்தாள். தான் என்ன தப்பா சொன்னோம்? அன்னைக்கு நான் கிஸ் பண்ணதை தானே சொன்னேன் என மனதிடம் மருகினாள். அடியே, அது அவனுக்கு எப்படி தெரியும்? நான் சொல்ல வரதை கேட்கணும்ல. அவன் கோபத்தில் இருக்கான், நீ பொறுமையா இரு என்றது மனம். எனக்கும் கோபம் வரும் என்றாள் அதனிடம். ஓரிடத்தில் டீ அருந்த நிறுத்தினர். அனைவரும் இறங்கி டீயை குடித்து கிளம்ப ஜோதி இனியனிடம், இனியன் நீங்க அந்த காரில் வாங்க, நானும் வேணியும் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரோம் என்றாள். இனியன் நிலவனை காண, நீ என் கூடவே வாடா என்றான். வேந்தன் புரியாமல் பார்க்க தர்ஷி, சரி விடு, கொடைக்கானல் தானே போறோம், சும்மா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும், சரியாயிடுவாங்க என மெல்ல கூறினாள். நிலவனும் இனியனும் மட்டுமே ஒரு காரில் சென்றார்கள். வேணி ஏதேதோ பேச ஜோதி தலையை ஆட்டினாலும் எண்ணமெல்லாம் நிலவனிடம்தான் இருந்தது. டேய், என்ன ஆச்சு உனக்கும் அன்னிக்கும் என கேட்டான் இனியன். ம், ஒண்ணுமில்ல, சும்மா தண்ணி அடிச்சதையே பத்தி பேசுறாடா, கடுப்பாகுது. ஓகேடா, கன்சிடர் பண்ணாத, தப்பு உன் மேல தானே, அதுக்காக ஓரளவு இல்லையா? பல சாரி சொல்லிட்டேன், அகெயின் சொல்லிட்டே இருந்தா இரிட்டேட் ஆகாதா? அதான் கோபத்தில் கத்திவிட்டேன். ம், ரிலாக்ஸ் ஆகு என சமாதானம் செய்தவன் பேச்சினை மாற்றினான். நிலவனின் மனம் கோப நிலையிலேயே இருந்ததால் ஜோதியை பத்தி யோசிக்கவில்லை. ஒரு வழியாக கொடைக்கானல் சென்றடைய மாலையானது. ஸ்டெர்லிங் ஹோட்டலில் ஒரு ஷூட் மற்றும் ஒரு ரூம் புக் செய்தார்கள். அறைகள் பக்கம் பக்கமாக இருந்தது.
சூட்டில் இரு அறைகள், ஒரு ஹால், கிச்சன், ஃபயர் ஹவுஸ் இருந்தது. பக்கத்து அறையில் bedroom, balcony, toilet, fire house இருந்தது. சூட்டினை வேந்தன், தர்ஷி, இனியன், வேணி எடுத்துக்கொண்டனர். ஹாலில் ஒரு சோஃபாவை பெட்டாக போட்டுக்கொள்ளலாம் என்பதால் இனியன் தங்கிக் கொள்ளலாம் என முடிவு செய்தார்கள். தனி அறையை நிலவன் ஜோதிக்காக எடுத்துக்கொண்டார்கள். அனைவரும் லக்கேஜுகளை வைத்துவிட்டு உடையை மாற்றிக்கொண்டு சூட்டில் ஒன்றாக அமர்ந்தார்கள். ஜோதி மட்டும் சூட்டுக்கு நேராக வந்தவள் இன்னும் தனியறை பக்கம் போகவே இல்லை. நிலவனும் உடை மாற்றிக்கொண்டு இங்குதான் வந்தான். ஹாலில் அமர்ந்து பெண்கள் தனியாகவும் ஆண்கள் தனியாகவும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். இரவு உணவு ஆர்டர் மெனு வந்தது. அந்த ஹோட்டலில் ட்ரிங்க்ஸ் லிஸ்ட் மெனுவில் ஒரு பக்கம் காட்சியளித்தது. வேந்தன் இனியனை பார்க்க அவனோ நிலவனை கண்காட்டி வேண்டாம் என்றான். ஆனால் நிலவன் இருந்த கோபத்தில் அதைத்தான் முதலில் பார்த்தான். This one என ஒன்றை ஆர்டர் செய்தவனை மற்ற இருவரும் தடுத்தார்கள். I want, உங்களுக்கு வேண்டாம்னா பேசாம இருங்க என்றான். நீ கோபத்தில் தப்பா யோசிக்கிற என்றான் இனியன். ஆமா, ஃபுட்டை மட்டும் ஆர்டர் பண்ணு என்ற வேந்தனிடம், நீங்க பார்ட்டி ரெடி பண்ணப்ப நான் தடுத்தேனா? பின்ன இப்ப எதுக்குடா சீன் போடுறீங்க என மதுவை ஆர்டர் செய்தான். அவர்களின் பேச்சில் திரும்பி பார்த்த தர்ஷி, என்னாச்சு நிலவா, டீப் டிஸ்கஷன் என்று கேட்டாள். ஜோதியும் வேணியும் அப்பொழுதுதான் கவனித்தனர். தர்ஷி, ஐ ஆர்டர் ட்ரிங்க்ஸ், இவனுங்க என்னைய தடுக்கிறாங்க, you know about me என்றான் நண்பனாக. தர்ஷி, வேந்தா, உன்னைய தான் நம்ப முடியாது, அவன் ஜஸ்ட் டேஸ்ட் பார்க்குறவன், ஸோ என்ஜாய் பண்ணட்டும் விடு என்றாள் கேஷுவலாக. நேற்று இரவு நடந்தது தர்ஷி அறியாதது. ஜோதி நிலவனை முறைத்து பார்த்ததை எல்லாம் தர்ஷி வேணி கவனிக்கவில்லை. வேந்தன், தர்ஷி நீ புரியாம பேசுற என்றான். டேய், உனக்கும் பெர்மிஷன் தரேன், போனா போது கொடைக்கானல் குளிருக்கு என்ஜாய் பண்ணிக்கோ, ஆனா இனியனோட தூங்கிக்கோ என்றாள் மறைமுகமாக நோ சொல்லியபடி. வேந்தன் மனதில் பாதகி கொடைக்கானல் வந்தது இவன் கூட தூங்கவா என எண்ணி அமைதியானான். தர்ஷி ஜோதியிடம் திரும்பி, நீ பயப்படாத, நிலவன் வெரி லிமிட், டச் பண்ணுவான் அவ்வளோதான் என்றாள். வேந்தன் இனியனிடம் ரொம்ப பெருமையா சொல்றா, இந்த எருமை நேற்று இரவு பண்ணது தெரியாமல் என நொந்தான். தர்ஷியிடம் தனியாக பேசும் சந்தர்ப்பம் இன்னும் கிடைக்கவில்லை. கிடைத்திருந்தால் அனைத்தையும் கூறியிருப்பான். நிலவன் ஜோதியை திரும்பி பார்க்கவே இல்லை. அவளும் அவன் திரும்பி பார்ப்பான், வேணாம் என கூறலாம் என்று அவனை அடிக்கடி திரும்பி பார்க்க அவனோ அசரவில்லை. ஜோதி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் என எழுந்து பக்கத்து அறைக்கு சென்றவள் அறையின் கார்டு இல்லாமல் திரும்பி வந்தாள். ரூம் ஓபன் பண்ணணும், கார்டு தாங்க என்றாள் நிலவனிடம். டேய் இருங்க, ரூமை திறந்து கொடுத்துட்டு என் சார்ஜர் எடுத்துட்டு வரேன் என எழுந்து சென்றான். அறையை திறந்தவன் உள்ளே செல்லவும் ஜோதியும் பின்தொடர்ந்தாள். அவன் லக்கேஜை திறந்து சார்ஜர் எடுத்துக்கொண்டிருக்க ஜோதி தன் உடையை தேர்வு செய்து கொண்டிருந்தாள். நிலவா என அழைத்தாள். அவனிடம் பதிலில்லை. உங்களை தான் நிலவா, என்ன என கேட்டான் நிமிர்ந்து. நீங்க செய்யறது சரியில்லை, நேற்று ஏதோ குடிச்சிங்க, that's okay, but today வேணும்னே பண்றீங்க, not do it என்றாள் சற்று கோபமாக. Don't control me ஜோதி என கூறிவிட்டு அறையின் வாயிலை நோக்கி நடந்தான். அவன் எதிரில் சென்று நின்றவள், I will do it Nilava, because I'm your wife என அழுத்தமாக கூறினாள். நீ தேவையில்லாம என்னோட கோபத்தை ரைஸ் பண்ற ஜோதி. நீங்க தான் தேவையில்லாம கோபப்பட்டுட்டே இருக்கீங்க நிலவன் என்றால் வேண்டுமென்றே நிலவா என்பதை நிலவன் என மாற்றி நகரு என அவளை கடந்து வெளியேறினான். ஜோதி அவனின் முதுகையை நோக்கினாள். வெளியேறிய நிலவனின் போன் அடித்தது. அது துரையின் நம்பர். அதை உடனே அட்டன் செய்தவன், அப்பா நீங்க சொன்ன மாதிரி வீட்டுக்கே வந்திருக்கணும், தெரியாதனமா வந்து தொலைஞ்சிட்டேன் என்றான் கோபமாக. நிலவா என்ன ஆச்சு என்ற நாகாவின் குரலில் சற்று அதிர்ந்த நிலவன், அம்மா நீங்களா என்றான். ஆமா, ஏன் சந்தேகமா இருக்கா? சரி சொல்லு, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேசுற? ஒண்ணுமில்ல, சும்மா சொன்னேன். டேய், அது என்ன உன் அப்பான்னு நினைச்சோன்னு சொன்ன, என் குரல் கேட்டதும் மாத்தி பேசுற, உண்மையை சொல்லுடா என அதட்டினார். அருகில் இருந்த துரை, இங்க குடு நாகா என்றார். நீங்க பேசாம இருங்க, நான் பேசிட்டு இருக்கேன்ல என்றார் கணவனிடம். ஓகே, நீயாச்சு அவனாச்சு, ஆளை விடுங்க என்று தந்தையின் குரல் கேட்கவும், இது எப்ப இருந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க என அதிசயமாக கேட்டான் நிலவன். நாங்க பேச ஆரம்பிச்சு முப்பது வருஷம் மேலாகுது, நீ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுடா என்றார் நாகா. ஓ, மருமகள் செய்த மாயமா, உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லவதான், ஆனா எனக்கு தான் என நிறுத்தினான்.